அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து இந்த வீடியோவில் வந்து சிஞ்சினி பிசாசி அப்படிங்கிற ஒரு தேவதையை பற்றி தெளிவாக, அந்த தேவதையை எப்படி பிடிக்கலாம், அது என்னென்ன வேலைகள் செய்யும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதனுடைய கோட்பாடுகளை பொறுத்தளவில் வந்து முற்றிலுமே மயான கோட்பாடுகளை கொண்ட ஒரு தேவதையாகும். இது வந்து பண்டைய காலங்களில் வந்து கலிங்க நாடு அப்படிங்கிற ஒரிசாவில் இருக்கக்கூடிய பழங்குடியினரால் பயன்படுத்தப்பட்டு வந்த ஒரு மாந்திரிக தேவதை அப்படின்னு நம்ம வந்து இதை சொல்லலாம். இது வந்து ஒரிசா, அசாம் இந்த ஏரியாவில் வந்து அப்படியே சஞ்சரிக்கக்கூடிய ஒரு ஆற்றல், அதிகமாக சஞ்சரிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படின்னு வந்து இந்த தேவதையை வந்து நம்ம சொல்லலாம். இது வந்து அஷ்டமாச்சித்து 8 கலையுமே, 8 கலை, அதில் உட்கலை 8 8, மொத்தம் 64. மொத்தம் வந்து அந்த அஷ்டமாச்சித்து 8 கலையுமே வந்து தெளிவாக விளையாடக்கூடிய ஒரு ஆற்றல். மேலும் இதனுடைய சிறந்த அம்சம், இன்னும் ஒரு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்காலத்தை பகரும் திறன். அது மாதிரி வந்து பிறருடைய உள்ளங்களில் உளவு போட்டு அவங்க என்ன நினைக்கிறாங்க போகிறாங்க, அவங்க என்ன நோக்கத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து உளவு போட்டு அறிந்து வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த ஆற்றலை கொண்டது. இந்த தேவதை பெரும்பாலும் வந்து மாந்திரிகர்களுக்கு பெரிய லாபகரமான ஒரு ஆற்றல் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். லாபகரமான ஒரு ஆற்றல் அப்படின்னு நம்ம வந்து இந்த ஆற்றலை சொல்லலாம். சரி, இந்த தேவதை வந்து எப்படி பிடிக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதாவது ஒரு திடகாத்திரமான கருப்பு குண்டுமணி செடிக்கு வந்து நம்ம பச்சை அரசாக இருக்கும்போது, அவங்க பச்சை அரசாக இருக்கும்போது அந்த திடகாத்திரமான ஒரு கருப்பு குண்டுமுத்து செடியை வந்து பார்த்து அது இந்த செடிக்கு உரிய இந்த காப்பு கட்டுற அந்த முறை காப்பு கட்டி பாவ நிவர்த்தி சாப நிவர்த்தி எல்லாம் பண்ணி அந்த சடங்கு முறை, மூலிகைகளுக்குரிய சடங்கு முறைகளை பூரா செஞ்சு அந்த வேரை எடுத்துட்டு வந்து அந்த வேரில் வந்து ஒரு பெண் பொம்மை செய்யணும். ஒரு சிறியதாக வந்து ஒரு சிறிய அளவில் வந்து ஒரு பெண் பொம்மை செஞ்சு அந்த பொம்மையை வந்து நமக்கு டாலர் மாதிரி கழுத்தில் போடுற மாதிரி செட் பண்ணிக்கணும். அதாவது சூரிய சோலார் சக்கராவில் அந்த அதாவது அந்த பொம்மை உழுகிற மாதிரி செட் பண்ணி வச்சுட்டு அதுக்கு பிறகு வந்து இரவு வந்து 12 மணி அளவில் வந்து ஒரு தீ எரிஞ்ச காடுகளாக இருக்கணும், அல்லது வந்து கடற்கரையாக இருக்கணும், அல்லது ஒரு பொட்டல் காடாக இருக்கலாம். அந்த மாதிரி காட்டில் தனியாக அமர்ந்து திக்கு திசை கட்டலாம். அதை சொல்லணுங்களா, அதை நேரடியாக வரும்போது நான் சொல்கிறேன். அந்த இதெல்லாம் எல்லாத்தையும் முறைப்படி செஞ்சுட்டு நீங்கள் வந்து அமர்ந்து நீங்கள் வந்து அந்த தொடர்ந்து அந்த சிஞ்சினி பிசாசியை நீங்கள் கூப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த சிஞ்சினி பிசாசி வரும். அதனுடைய லிகிதம், அந்த லிகிதத்தை சொல்லி நம்ம இழைக்கும் போது அது வரும். ஆனால் அது பெரும்பாலும் வந்து இது வந்து கருப்பு உடையில் தான் வருது. இது நான் பார்த்த அளவு பெரும்பாலும் கருப்பு உடையில் வருது. சில சமயம் மட்டும் சில நேரங்களில் வந்து அது வந்து சிகப்பு ஆடையும் அணிஞ்சு வருது. பெரும்பாலும் 75% வந்து கருப்பு உடையில் தான் வருது. ஒல்லியாக ஹைட்டாக இருக்கும், அந்த மாதிரியான ஒரு உடையில் வருது. ஆனால் இதை நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறது வந்து அதை காட்சியை உணரணுங்கிறது வந்து நமக்கு வந்து ஒளி உள்ளவர்கள் மட்டும்தான் வந்து அதை வந்து நம்ம வந்து அந்த தரிசனத்தை காட்சியை காண முடியும். அந்த காட்சியில் வந்து நம்ம அந்த தேவதையை பார்க்க முடியும். ஒளி இல்லாதவர்கள் யாராக இருந்தாலும் மற்றவர்கள் வந்து ஒளியற்றவர்கள் வந்து அவங்க வந்து ஒரு உணர்வால் மட்டுமே உணர முடியும். அந்த மாதிரி தான் வந்து இதனுடைய ஒளி இருந்தால் அதை நேரடியாக காட்சியாக பார்க்கலாம். ஒளி இல்லாதவர்கள் உணர்வுல மட்டும்தான் உணர முடியும். படையல்கள், சரி, இதை அழைக்கிறதுக்கு வந்து படையல் வைக்கணும். இதெல்லாம் வச்சுட்டோம் போயிட்டோம். அது மாதிரி நம்ம வந்து அந்த பொம்மையை வந்து சோலார் சக்கராவில் படுற மாதிரி நம்ம வந்து கழுத்தில் அணிஞ்சிட்டோம். அணிஞ்சிட்டு அடுத்து வந்து அதை முன்னால் வந்து படையல்கள் வைக்கணும் இல்லைங்களா. இதுக்கு முக்கியமான படையல் வந்து மீன் பொரியல், அடுத்து லட்டு, பட்டாணி, பயிர் வகைகள், அரிசி, தேங்காய், வெல்லம் சேர்ந்த ஒரு உணவு, அதாவது பொங்கல்னு வச்சுக்கோம். பழங்கள், கிழங்கு வகைகள் மற்றும் தேவையான படையல்களை நம்ம வச்சுக்கலாம். மேலும் இந்த மீன் பொரியலுங்கிறது வந்து ஆண்டு முழுவதும் வழங்கப்படக்கூடிய ஒரு உணவு இந்த தேவதைக்கு. இதற்கு இன்னொரு கோட்பாடு உண்டு. இந்த மாதிரி இரவு 12 மணி நேரங்கள்லையும் அழைக்கலாம். அடுத்து வந்து காலையில் பண்ணுற பூஜையும் இருக்குது, கோட்பாடும் இருக்குது. இந்த விடியற்கால பூஜைங்கிறது வந்து கொஞ்சம் கடுமையான பூஜை. அதை வந்து சில விஷயங்கள் வந்து நம்ம வீடியோவில் சொல்ல முடியல. அதை நீங்கள் வந்து நேரடியாக வரும்போது வந்து நான் வந்து அந்த பூஜையை பற்றி, அந்த கோட்பாடை பற்றி தெளிவாக சொல்கிறேன். அது கொஞ்சம் கடுமையான பூஜை. மற்றும் மனித உடலில் வந்து இதற்குரிய இது வந்து தைமஸ் நெருங்கிய தொடர்பு இருக்குது. அதுக்கடுத்து வந்து கணையத்தோட நெருங்கிய தொடர்பு இருக்குது. அதுக்கடுத்து வந்து பிரம்மஸ்தானத்தோட நெருங்கிய தொடர்பு கொண்ட ஒரு ஆற்றல். மற்றும் எந்த ஒரு ஆற்றலாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் வேகமான ஆற்றல்களுக்கு வந்து பக்க விளைவுகள் ஏற்படும் நமக்கு. அந்த மாதிரியான பக்க விளைவுகள் இந்த ஆற்றலை பொறுத்தளவுக்கு என்ன ஏற்படும்னா, நம்ம தூங்கும்போது படுக்க போகிற அந்த தூக்கம் வர்ற டைமில் அல்லது அந்த தூங்கி எந்திரிக்கிற வேலையில், இந்த வேலைகளில் வந்து யாரோ கூப்பிடுற மாதிரியான ஒரு சத்தம், அதாவது மாய குரல்கள், இது வந்து அடிக்கடி கேட்கக்கூடிய அம்சம். எல்லா நாளும் இல்லை, சில சமயம் கேட்கக்கூடிய அம்சம். இது வந்து கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் இடைஞ்சலான அது ஒரு பக்க விளைவாக தான் நம்ம பார்க்க முடியும். அதுக்கடுத்து வந்து இந்த தேவதையை தொடர்ந்து நம்ம வந்து பிடிச்சி நம்ம செய்கிறவங்களுக்கு வந்து உடல் ரீதியாக வந்து என்னென்ன ஒரு கைகால் குடைச்சல், இடுப்பு வலி. அது ஏன் வருதுன்னா கச்சிப்பி அளவு, ரத்தத்தில் இருக்கிற கச்சிப்பி குறைபாடு ஏற்படும். ஹீமோகுளோபின் வந்து கொஞ்சம் குறைபாடுகள் ஏற்படும். அதனால வந்து நீங்கள் பன்னீர் ரோஸ் இருக்கு இல்லைங்களா, பன்னீர் ரோஸு, செம்பருத்தி பூ டெய்லி ரெண்டு ரெண்டு பூ அடிக்கடி வந்து நம்ம உள்ளே எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து அது சமமாக இருக்கும். நமக்கு பாயிண்ட் வந்து இப்போ ஆண்களாக இருந்தால் 13, 15 அப்படி வந்துடும். பெண்களாக இருந்தால் 12, 13 அப்படி வந்துடும் ஹெச்பி அளவு. அதனால் வந்து நம்ம பயப்பட தேவையில்லை. அந்த காலை குடைச்சல் இதெல்லாம் வராது. இது ஒரு சாதாரணமான விஷயம் தான். எல்லாத்துக்கும் ஏற்ற இறக்கம் இருக்கிறது சகஜம். ஆனால் இந்த தேவதையை நம்ம பண்ணும்போது ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த ஹெச்பி அளவு குறையும். அதனால் வந்து இதை நம்ம வந்து இந்த பூக்களை வச்சு நம்ம சாப்பிட்டு சரி பண்ணிக்கலாம். அது ஒரு உணவு இதாகவே நம்ம எடுத்துக்கலாம். மேலும் இதனுடைய கதிர்வீச்சுகள் மிகவும் பொல்லாததுங்கிறதுனால இயற்கைக்கோ சமூகத்திற்கோ குந்தகம் இல்லாமல் நல்ல விஷயங்களை செய்யுமாறு நான் விரும்புகிறேன். மகிழ்ச்சி.